ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது thousand one hundred and ninety four motor பம்புகள். ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது thousand one hundred and ninety four motor பம்புகள்.
செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் துண்டுச்சீட்டை பார்த்து படித்தும் கூட உளறி கொட்டிய வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது. குறிப்பாக தமிழில் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது என கூறிவிட்டு ஆங்கிலத்தில் thousand one hundred ninety four motor பம்புகள் செயல்படுவதாக தான் என்ன பேசுகிறோம் என்பது கூட தெரியாமல் உதயநிதி ஸ்டாலின் உளறி கொட்டியதற்கு பல தரப்பினரும் கலாய்த்து வருகின்றனர். குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் தான் துண்டுச்சீட்டை பார்த்து படித்தும் கூட தமிழை உச்சரிக்க தெரியாமல் உளறி வருகிறார் என்றால் தற்போது அப்பனுக்கு தப்பாமல் அவரது மகன் உதயநிதி ஸ்டாலினும் துண்டுச்சீட்டை பார்த்து படித்தும் கூட உளறி வருவதாக கலாய்த்து வருகின்றனர். மேலும் முதல்வர் ஸ்டாலினை போலவே மேடை பேச்சுகளிலும் செய்தியாளர்கள் சந்திப்பிலும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உளறி வருவதால் முதல்வர் ஸ்டாலினை தத்தி என்றும் அவரது மகன் உதயநிதி ஸ்டாலினை சின்ன தத்தி என்றும் எதிர்த்தரப்புகள் கலாய்த்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் துண்டுச்சீட்டை பார்த்து உளறி கொட்டுபவர்கள் திமுகவில் மட்டுமே தலைவராக முடியும் என்றும், குறிப்பாக மிகச்சிறந்த பேச்சாற்றல் கொண்ட அறிஞர் அண்ணாவால் தொடங்கப்பட்ட கட்சி தற்போது துண்டுச்சீட்டை பார்த்து உளறி கொட்டும் உதயண்ணா திமுக கட்சியை அழித்தொழிக்காமல் ஓயமாட்டார் என அரசியல் ஆர்வலர்கள் கலாய்த்து வருவதும் கவனிக்கத்தக்கது.